வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, இன்னைக்கு இறால் ஊறுகாய் பண்ணி காட்டுறேன். இறா, வெறும் மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு, வெந்த கடுகு, வெந்தயம், பூண்டு ஒரு பத்து பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேம்மா. கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்கேன். நான் எப்படி பண்ணுறேன்றதை காட்டுறேன் வாங்க. அப்புறமா புளிக்கு வந்து கொஞ்சம் இதை பாருங்கள், இந்த சைஸ் தான் எடுத்திருக்கேன். நான் கால் கிலோ இறா தான் போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இந்த சைஸ் எடுத்திருக்கேன். நம்ம வந்து திக்காக கரைச்சிக்கணும். அதனால் நான் கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு நான் ஊற்றினா கொஞ்சம் சீக்கிரம் ஊறிடும். ஊற வைக்க வேண்டியது நம்ம ஊற வச்சுருவோம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் திக்காக கரைச்சி எடுக்கணும். அப்படியே இருக்கட்டும். இறால்ல ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா பெசரி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்கம்மா. அப்படியே இருக்கட்டும். இது புளி ஊறட்டும், இதுவும் ஊறட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நான் எப்படி தாளிக்கணுன்றதை காட்டுறேன்.
ம்.
இந்த பாரும்மா, ஒன்றரை ஸ்பூனு கடுகு போடுறேன். சின்ன ஸ்பூன் தான்மா, ஒன்றரை ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு தேவையான வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால வெந்தயமே இதிலே போட்டுடுறேம்மா. முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகுல பாதி தான் போடணும் வெந்தயம், இல்லைன்னா ரொம்ப கசந்துடும். வெறும் பட்டை மட்டும் இதில் வைக்கல, நான் ரெண்டே ரெண்டு போடுறேன். வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். நல்லா செவக்கணும்னு வறுத்து எடுத்துக்கோமா. இப்போ கடுகு பொரியணும், வெந்தயம் செவக்கணும்.
அப்படியே ஒரு நிமிஷம் கலக்கி விடுங்கம்மா. ஆ சொல்லுங்க.
பொரியுது பாருங்க, செவந்துருச்சு பாருங்க, எடுத்துடலாம். செவந்துருச்சு பாருங்க, வந்து எடுத்துடலாம். இது மண் சட்டின்றதுனால நெய் தீ இருந்துக்கிட்டே இருக்குமா, அதில் அந்த சூடு இருக்கும். அதனால் கா ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எப்படி நேரம் கா ஒரு கிலோவுக்கு கால் கிலோ எண்ணெய் தேவைப்படுமா? இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்க தானே நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இதில் நான் பாதி ஊற்றிருக்கேன்.
இது எவ்வளோம்மா? கால் கிலோக்கு நூறா?
ஆ நூறு கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையானவங்கள ஊற்றிக்கலாம்.
ம்.
கொஞ்சம் நாள் பட இருக்கணும்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
அப்புறமா இதை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். வதக்கல, நல்லா வதக்கிட்டு அந்த தண்ணி சலசலப்பு போடணுமா, சலசலப்பு போகிற வரைக்கும் வதக்கணும்.
பொரிக்க வேணாமா வண்ணையில?
ஆஹ் பொரிக்க வேண்டாம், பொரிக்க ரொம்ப ரஃப் ஆயிடும். அந்த சலசலப்பு போட்டு நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு வேணும்னா இதுல பாதி இறா நீங்க அரைச்சி கூட போட்டுக்கலாமா, கொஞ்சம் தொக்கா இருக்கும். நான் முழுசு தான் போட்டிருக்கேன். ஊறுகாய்க்கு வந்து பெரிய இறா போடாதீங்க, சின்ன இறா போட்டீங்கன்னா தான் ஊறுகாய் நல்லா இருக்கும். ரொம்ப பெருசு போட்டீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. கொஞ்சம் வதங்கிட்டோம், சலசலப்பு அடங்கிட்டோம் எடுத்துடலாம். சலசலப்பு அடங்கணும்னா காட்டுறேன் நான். புளியை கரைச்சிக்கோங்கம்மா. அப்புறம் திக்காக கரைச்சி கல் மண் எதுவும் இல்லாத அந்த நாரெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. புளி புளி சாதத்தை கரைப்போம் இல்லைங்களா, அதோட திக்காக வைக்கணும். அதுக்கு இந்த பாருங்க, இந்த அளவுக்கு திக்காக கரைச்சி வச்சிருக்கேன். பாருங்க, இன்னும் அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்கட்டும், எடுத்துடலாம். நல்லா இருக்கும். இந்த பாருங்கம்மா, சலசலப்பு அடங்கிச்சு பார்த்தீங்களா, எடுத்துடலாம். இதை இந்த எண்ணெய் வேஸ்ட் ஆகாதுமா, சிக்கனில் ஊற்றிக்கலாம், இது ஊறுகாயில ஊற்றிக்கலாம். அந்த ஊறுகாயிலே ஊற்றிக்கலாம். அதை பாருங்க,
இறால.
இறாலே ஊற்றிக்கலாம். அந்த இறா வந்து எடுத்துறேன் பாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மண் கடாயின்றதுனால கொஞ்சம் சூடு இருந்துக்கிட்டே இருக்குமா. அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாரும்மா, அந்த எண்ணெயிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாமா, வேணும்னா அப்புறம் ஊற்றிக்கலாம். காஞ்ச எண்ணெய் பாருங்க, பூண்டு போடுங்க. இடித்து வச்சிருக்கேம்மா, ஒரு பத்து பதினஞ்சு பல்லு பூண்டு இடித்து வச்சிருக்கேன். ஒன்றும் பாதியமாக இடித்து வச்சிருக்கேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இது கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கணும்னா கொஞ்சம் பெருங்காயம் போடும். ஊறுகான்றதுனால ஒரு ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போடுறோமா. நல்லா வதங்கட்டும்.
ஆ சொல்லு.
இந்த பாருங்க, இது ரொம்ப செவக்க வேண்டாம். பூண்டு பாதி செவந்தா போதும். அதில் இந்த புளியை ஊற்றிக்கிறேன்.
புளியை ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் இப்போ போடுறேம்மா நான். மிளகாத்தூள் நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். புளி தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சோடனே மிளகாத்தூள் போடலாம். அந்த புளி தண்ணி ஊற்றி எண்ணெய் மிதந்து வரணுமா மேலே, நல்லா சுண்டிடணும் அந்த புளி தண்ணி. நம்ம அந்த புளி தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பாருங்க. சுண்டிடுச்சு. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். நம்ம வேணா காரம் பார்த்துன்னு கூட போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டு ரொம்ப நேரம் எண்ணெயில் வறுத்தீங்கன்னா தீஞ்சு போயிடுமா பாருங்க. கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ரெண்டு செகண்டு வறுத்துட்டு நம்ம இதை போட்டுடலாம், எறாவை போட்டுடலாம். எறாவை போட்டு இன்னும் என்ன போடலமா, நம்ம உப்பு போடல. முதல்ல பெசரி வச்சதோடு தான் இருக்குது உப்பு. நான் இதுலேயே கொஞ்சம் உப்பு வந்து இல்லை இல்லை பெசரி வைக்கிறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டேன் நான்.
உப்பு பார்த்துன்னு போடலாம்ல.
நான் இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நம்ம அப்புறம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். பாருங்க, போடுறேன். இந்த அரைச்சி வச்ச பொடியும் நான் போட்டுறேன். எண்ணெய் இதுக்கு இதுவே போகிறோமா, நான் ஊற்றலை இன்னும். அதை பாருங்க, நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் வேணா காஷ்மீர் மிளகாத்தூள் கூட வேணா போட்டுக்கலாமா, கலருக்கு போயினா போட்டுக்கலாம். நான் போடல, வெறும் மிளகாத்தூள் தான் போட்டேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு புளிப்பு போகிற அளவுக்கு கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. நாலு படம் இருக்கணும்னா வினிகர் கூட ஊற்றலாமா. இதில் நாலு படம் இருக்கணும்னா வினிகர் ஊற்றலாம். நம்ம ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் இது நல்ல தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஒரு பதினஞ்சு நாள் வச்சு சாப்பிட்லாம். இதை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பார்த்துக்கிட்டு பத்தலைனா போடலாம். அப்புறமா எறா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தாராளமாக வச்சுக்கலாமா. இதை உங்களுக்கு நாலு படம் வேணும்னா வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வினிகர் ஒரு ஐம்பதோ நூறோ வினிகர் ஊற்றுனீங்கன்னா ஒரு நாலு படம் நீங்கள் மாத கணக்கில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சும்மா சா ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பாருங்க, இறால் ஊறுகாய் செஞ்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த க நல்லா ஆறினோன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்குமா. நீங்கள் ஸ்டீல் பாத்திரத்துலலாம் போடாதீங்க, பிளாஸ்டிக்லாம் போடாதீங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருங்க. நான் ஆறட்டோன்னு ஒரு பாட்டிலில் போட்டு வைப்பேன்.
நான் வந்து வெறும் புளி தாம்மா ஊற்றிருக்கேன். இப்போ கரெக்டாக இருக்குது இதுவே எனக்கு. சப்போஸ் பத்தலைன்னா நீங்கள் லெமன் வேணால் கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். இறக்க இறக்கிட்டு பிழிங்க, ஆஃப் பண்ணிட்டு பிழிங்க. லெமன் பிழிட்டு இருந்தால் முதல்ல பிழிஞ்சிட்டா கசப்பு வந்துடும், கொதிக்கக்கூடாது மீன் இது லெமன் போட்டு. பாருங்க,
அந்த கடாய் சாதமா
கடாயில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது.
இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்கோ கமெண்ட்ல சொல்லுங்க எங்களுக்கு. கடாய் சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டது.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் உட்காந்து எல்லாருக்கும் ஒரு கை, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சாதம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எப்படி இருக்குதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. யாருக்கெல்லாம் இந்த சாப்பிட்ட அனுபவம் இருக்குதுன்னு சொல்லுங்க. இந்த பாருங்க, ஊறுகாய் நல்லா இருக்கும். செஞ்சு வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அவசர ஆபத்துக்கு டக்குன்னு உதவும். பசங்களுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்தோட போகுமா இது. நான் சிக்கன் ஊறுகாய் என்னோட என்ன பண்ணி காட்டுறேன் நான். இது வந்து நான் பண்ணியிருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.